Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம டெய்லியுமே குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுப்போம். பட் ஆனால் டெய்லியும் ஒரே மாதிரி பிளெயினாக கட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நாள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவாய்ட் பண்ணாமல் இருக்கணும்னா அவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஃப்ரூட் சாட்லாம் செய்யணும். ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டிலே இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் சாட் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வகையான ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் என்னென்ன 5 வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நான் தர்பூசணி எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் வந்து தோல் உரித்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து மாதுளை பழம் வந்து பீல் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நம்ம பப்பாளி. ஸோ பப்பாளியும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து அன்னாசி பழம். ஸோ இது 5 வகையான ஃப்ரூட்ஸ் வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது வந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாமே ஈக்குவல் அளவுக்கு இருக்கிற மாதிரி எல்லா ஒரு 5 வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்து அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து வந்து அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து கொஞ்சமாக அது மேலே ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒரு மில்க் ப்ராடக்ட் தான். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் ரொம்ப ஈஸியாக இப்போல்லாம் கிடைக்குது. மில்க் வந்து நல்லா க்ரீமான பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு சால்ட் எதுவுமே ஆட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் க்ரீம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து அடுத்ததாக ஆட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாட் மசாலா. சாட் மசாலாவுமே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அது வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவிட கம்மியான அளவுக்கு கரம் மசாலாவும் சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ வந்து அதுவுமே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த க்ரீம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் க்ரீமியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரூட் சாட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு 5 வகையான ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்ல, ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் மட்டும் நான் இப்போ என்னென்ன அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தர்பூசணி வந்து பாடியில் இருக்கக்கூடிய வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி இப்போ வெயில்னால நம்மளோட உடம்புக்கு ஏற்படக்கூடிய வெப்பத்தை வந்து குறைக்கும். அதே மாதிரி அதிகப்படியான இரும்பு சத்தும் இதில் இருக்குது.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னாசி. அன்னாசி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பப்பாளி. பப்பாளி வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சருமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நம்மளோட தேவையற்ற கழிவுகள் எல்லாத்தையும் இது வந்து அகற்றிட்டு நம்மளோட சருமம் வந்து பளபளன்னு இருக்கிறதுக்கு உதவும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதுளை. மாதுளை வந்து நம்மளுக்கு ரத்த அணுக்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ ரத்த ஓட்டம் நம்மளோட உடம்புல நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டெய்லியும் கொஞ்சமாவது மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ மாதுளை வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக கூட இந்த சாட்டில் வந்து ஆட் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இதுவும் வந்து நம்மளுக்கு கலர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளோட சருமத்துக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சப்போட்டால அதிகப்படியான குளுக்கோஸ் இருக்கிறதுனால நம்மளோட போன்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே மாதிரி வயசான காலத்தில் வந்து நம்மளுக்கு கண் பார்வை மங்காமல் இருக்கிறதுக்கு இந்த சப்போட்டா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த 5 ஃப்ரூட்ஸோட பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட் சாட்டை ரெடி பண்ணி உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுத்து வீட்டில் இருக்க எல்லாரையும் அசத்திடுங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த க்ரீமியான யம்மியான ஃப்ரெஷ் ஃப்ரூட் சாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சம்மர் டிஷ்ஷஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my videos friends. Bye.